Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா டீ கடையில் செய்கிற மாதிரி ஒரு இனிப்பு போண்டா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வெளியே வந்து மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த இனிப்பு போண்டா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இனிப்பு போண்டா செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து இரநூத்தம்பது கிராம். மெஷர்மெண்ட் கப் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சர்க்கரை கொஞ்சம் கரையட்டும். நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக கரையும். இன்னும் மாவோடு சேர்த்து போட்டிங்கன்னா அப்படியே சர்க்கரை சர்க்கரையாக இருக்கும், சீக்கிரம் கரையாது. அதனால் இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மா மாவெல்லாம் கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அந்த தண்ணியிலேயே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஆப்பச்சோடா போட்டுக்கோங்க. ஆப்பச்சோடா கண்டிப்பாக போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா உள்ளே சாஃப்டாகவும் வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஆப்பம் வந்து இந்த இனிப்பு போண்டா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு கப்பு சே சேர்க்க போகிறோம் மைதா மாவு. இந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு வந்து மைதா மாவு சேர்க்குறேன். ஒரு ரெண்டு கப்புக்கு ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு சேர்த்துக்கோங்க. ஒரு சுகர் வந்து ஈக்குவலாக போட்டோம்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். சுகர் இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த போண்டா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த மெஷர்மெண்ட் கப்லேயே கால் கப்பு அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளியே வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்ருங்க. இந்த ரவை போட்டோடனே நம்ம தண்ணி ஊற்றினோடனே நல்லா பொது பொதுன்னு வந்துடும். அதனால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அதை நம்ம மைதா மாவையும் கலந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருவோம். இப்போ இந்த மெஷர்மெண்ட் கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம்.
ஒரு கப்பு அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் ரவை போட்டுக்கனால கொஞ்சம் ஊறினவுடனே கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவமாக நம்ம கலந்துருக்கோம். இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ரவை போட்டிருக்கனால இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் கெட்டியாகும். அப்படியே கெட்டியாயிடுச்சுன்னா கொஞ்சம் தேவைப்பட்ட தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை அதே கரெக்டாக இருக்குன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இப்படி தட்டி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊறட்டும். ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டிங்கன்னா தான் அந்த ரவை வந்து ஊறி வரும். இந்த பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ இதோட கூடுதல் டேஸ்ட்டுக்காக தேங்காவை வறுத்து போட போகிறேன். இப்போ இந்த ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன சைஸு தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன். இதை நல்லா பல்லு பல்லாக எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யில் வந்து வறுத்து போட்டிங்கன்னா நம்ம சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அது பல்லு பல்லாக எடுத்துடலாம் அந்த தேங்காயை. இப்போ இந்த தட்டு போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஊறட்டும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் பொடியை நறுக்கி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப செவக்கணும் தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக ஒரு வாசனை வந்தோடனே எடுத்துடலாம். நம்ம எண்ணெயில் போடோடனே அதில் இன்னும் கொஞ்சம் வேகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், செவக்கணும் தேவையில்லை. இப்போ இந்த மாவோட நம்ம சேர்த்துடலாம். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த நெய்யோட வா வறுத்து போடும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இது நல்லா திருப்பி கலந்துட்டுனா பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்துச்சு, நல்லா கெட்டியாயிடுச்சு. ஏன்னா அந்த ரவை போட்டுக்கனால நல்லா ஊறி கெட்டியாயிரும். இது நம்ம வந்து கையில் தான் எடுத்து போடணும். அப்போ தான் அந்த போண்டா வந்து நல்லா வரும். நல்லா கையில் கலந்து விட்டுருங்க. இப்படி ஓரத்தில் இப்படி எடுத்து அப்படியே போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம்தான் இருக்குது. நான் அரை மணி நேரம் ஊறணும் இல்லையா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இன்னும் பத்து நிமிஷம் கழித்து நம்ம போண்டா சுட்டுடலாம்.
மாவை ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆகுதுங்க. இப்போ நல்லா நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா வந்து இந்த ரவையெல்லாம் அடியில் போய் தங்கிக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க. உங்களுக்கு மைதா மாவில் பிடிக்கலைன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். ஆனால் வந்து இந்த மைதா மாவில் சேர்ந்தால் தாங்க அந்த டீ கடையில் செய்கிற மாதிரியே அந்த போண்டா நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், இப்போ கலந்தாச்சு. இப்போ கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கலாம். இப்போ இந்த கையை தண்ணியில் நனைச்சாச்சு. இப்படி ஓரத்துலேருந்து நம்ம உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்படியே அப்படியே விட்டிங்கன்னா அப்படியே உருண்டுட்டு வந்துடும் நம்மளுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேலே கறியிரும், உள்ளே வேகாது. எண்ணெய் எண் இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஓரமாக எடுத்து நல்லா உருண்டையாக போடுங்க. அப்படி உங்களுக்கு கையில் எடுத்து போட வரலன்னா நீங்கள் வந்து கரண்டியில் கூட எடுத்து போடலாம். இப்போ ஒரு சைடு வெந்த உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது என்னென்னா போண்டா வந்து இந்த போண்டா வந்து நல்லா உப்புல இருக்கனால நமக்கு திரும்பவே திரும்பாது. இது பாருங்கள், ஓகே திரும்பிடுச்சு. சில சமயம் பார்த்தீங்கன்னா அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா சிம்லேயே வச்சு ரெண்டு பக்கம் நல்லா செவந்த வந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சோண்டு மாவு போட்டதுலேயே நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சோடா மாவுலாம் போட்டிருக்கனால உப்புலாம் வரும். சோடா மாவு போடலைன்னா அப்படி நீங்கள் போட்ட மாதிரி கல் மாதிரியே இருக்கும். அதனால தான் நம்ம சோடா மாவு போடுறது. சாஃப்டாக வேறு கிடைக்கணும் இல்லையா? நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே உங்களுக்கு நல்லா வேகும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்து விடுங்க.
ரோட்டு கடையில் டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா போண்டா அந்த மாதிரி இனிப்பு போண்டா போட்டுட்டு ஒரு ட்ரே ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிடும் போல் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்குங்க. இதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ போட்டுக்கோங்க. வீட்டில் செய்கிறதா குட்டி குட்டியாக கூட போடலாம். நல்லா பெருசு பெருசாக நல்லா பார்வையாக இருக்கணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. பெருசாக செஞ்சிங்கன்னா ஒரே ஒரு போண்டா செஞ்சால் சாப்பிட்டாலே போதும், நல்லா வயிறு ஃபுல்லாயிரும். நான் எல்லாத்தையும் ஒரு இதிலே முடிச்சிடுறேன். ஸ்டவ்வு குறைஞ்சிச்சின்னா கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. எல்லா போண்டாமே போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உனக்கு ஒன்றுக்கு ஒன்றா நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன். நல்ல வெளியே அந்த சவுண்டு கேட்குதா? நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. Thank you.